அன்பார்ந்த உழவர் பெருமக்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நாம் இன்றைக்கு இந்த பதிவில் பாரம்பரிய நெல் ரகங்களில் ஒன்றான அறுபதாம் குறுவை என்ற நெல் ரகத்தை பற்றி காண உள்ளோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். இந்த நெல் ரகம் வந்து பாரம்பரிய நெல் ரகங்களில் ஒன்று. அறுபதாம் குறுவை அப்படிங்கிறதுக்கு இந்த பெயருக்கான ரீசன் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறுபது நாட்களில், அதாவது இரண்டே மாதத்தில் விளையக்கூடிய ஒரு பாரம்பரிய நெல் ரகம் அப்படிங்கிறனால அறுபதாம் குறுவை அப்படின்னு வச்சுருக்காங்க. இதோடைய விளைச்சல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு இருபதுலேருந்து இருபத்தைந்து மூட்டைகள் விளைச்சலை தரக்கூடிய ஒரு நெல் ரகம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இதை பயிரிடுறதுக்கு முக்கியமான பட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம், அதாவது ஆடி பட்டம் தான் இதற்கு ஏற்ற ஒரு நல்ல பட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் மட்டும்தான் அந்த தாளானது கொஞ்சம் குட்டையாக தான் வளரக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. வைகாசி மாதத்தில் மட்டும் நான்கு அடி உயரமாக வைக்கோல் வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, முழுவதும் பாவி அறுவடை செய்கிற நெல் இதாக இருந்தால் அறுபது நாட்களில் அறுவடை செய்திடலாம். அதே நாற்று நட்டு அந்த முறையில் நம்ம பயிர் செய்தோம் அப்படின்னா எழுபது நாட்களில் அறுவடைக்கு தயாராகிடும். இந்த நெல் ரக விளைச்சலை முழுக்க முழுக்க இயற்கை விவசாய முறையில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ரகம் நெல் வந்து வந்து மருத்துவ குணங்கள் அதிகம் கொண்டது. ஸோ அதனால் இயற்கை முறையில் செய்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த ரகம் பாரம்பரிய ரகங்களில் ஒன்று அப்படிங்கிறது தான் இதில் குறிப்பிடத்தக்கது. இந்த நடவு முறைக்கு இயற்கை முறையில் என்னென்ன உரங்கள் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கண்டிப்பாக அதுக்கான பதிவை நான் பதிவிடுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னென்ன விவசாய முறைகள், செடிகள் என்னென்ன பயிரிடலாம் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கோ அந்த சந்தேகத்தையும் நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதுக்கான பதிவையும் நான் பதிவிடுறேன். நன்றி உழவர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.